மதுரை அரசியலில் அதிர்வை ஏற்படுத்திய ராஜினாமா. மதுரை மாநகராட்சியின் மேயர் இந்திராணி பொன் வசந்த் சொத்து வரி முறைகேடு விவகாரம் சூடாகி வரும் வேளையில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி திடீரென ராஜினாமா செய்தார். காரணம் என்ன? அதிகாரப்பூர்வமாக தனிப்பட்ட காரணங்கள் என்று கூறப்பட்டாலும், பின்னணி பேசும்போது இது ஒரு இருநூறு கோடி சொத்து வரி மோசடி வழக்குடன் நேரடியாக சம்பந்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாநகராட்சியில் பல கட்டிடங்களின் வரிக்கணக்குகள் தாழ்த்தப்பட்டு அரசு வருவாய் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனால் நகராட்சி ஊழியர்கள் மட்டுமின்றி மேயரின் கணவரும் விசாரணையில் சிக்கினார். மக்கள் மனதில் எழும் கேள்வி, இது ஒரு ராஜினாமாதானா, இல்லையெனில் ஒரு அரசியல் அழுத்தத்தின் விளைவா? இந்நிலையில் முதல்வர் எம் கே ஸ்டாலின் கூட மதுரை மண்டல பிரமுகர்களுக்கு பதவியேற்பு விடுமுறை அளிக்க உத்தரவிட்டுள்ளார். இதனால் மதுரை அரசியலில் பெரும் அதிர்வு நிலவுகிறது. நாமும் கேட்க வேண்டிய கேள்வி, மக்களின் நம்பிக்கையை மீண்டும் பெற யார் முன்வருவார்? அன்புள்ள பார்வையாளர்களே, இது ஒரு சாதாரண ராஜினாமா அல்ல. இது அரசியலின் வெளிப்படைத்தன்மைக்கு வைக்கப்பட்ட ஒரு சோதனைக்கல். டி இதுபோன்ற உண்மை வெளிப்படுத்தும் தகவல்களை நீங்கள் விரும்பினால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. நாம் உண்மை பேசுறோம், அதை உலகம் கேட்கும்.